இன்றே எஸ்எஸ்வி நோட்புக்குடன் இணைந்து உங்கள் ஸ்டேஷனரி கடையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லுங்கள். அனைத்து வகையான நோட்புக், ஸ்டேஷனரி பொருட்களும் கிடைக்கும். முதன்மை தரம் வாய்ந்த பிராண்டுகள், அதிக லாப வரம்புடன் கூடிய மொத்த விற்பனை விலைகள், எளிய முறையில் ஆர்டர் மற்றும் உடனடி டெலிவரி. தொடர்புக்கு கீழாவணி மூலவீதி, Madurai main road, Madurai. Cell 9944254537. Madurai மாவட்டம் முழுவதும் இன்றும் நாளையும் 144 தடை உத்தரவு. போராட்டங்கள், தர்ணா, பொதுக்கூட்டங்களுக்கு தடை. இதுகுறித்து தலைமை செய்தியாளர் சின்னத்தம்பி இணைப்பில் இருக்கிறார். சொல்லுங்க சின்னத்தம்பி.
வணக்கம். திருப்பரங்குன்றம் மலையில் ஆடு கோழி பலியிடுவதை தடுக்கும் வகையில் இந்து முன்னணி அமைப்பினர் நாளை அறப்போராட்டம் அறிவித்துள்ளனர். இதன் காரணமாக இன்றும் நாளையும் மதுரை மாவட்டம் முழுவதும் 144 தடை உத்தரவை மதுரை மாவட்ட ஆட்சியாளர் சங்கீதா அவர்கள் பிறப்பித்துள்ளார். மேலும் பொதுமக்களுக்கும் இந்த போராட்டத்தில் பங்கேற்கக்கூடாது என்று காவல்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். அதனைத் தொடர்ந்து நாளை வரும் வாகனங்கள் அனைத்துக்கும் வழக்கு பதிவு செய்யப்படும் என்றும் போலீஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதனைத் தொடர்ந்து பிப்ரவரி 4ஆம் தேதி இந்து முன்னணி சார்பில் நடைபெறும் அறப்போராட்டத்தை முன்னிட்டு மதுரை மாவட்டம் முழுவதும் இன்றும் நாளையும் 144 தடை உத்தரவு அமலில் உள்ளதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
நன்றி சின்னத்தம்பி. திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் இந்து இஸ்லாமிய அமைப்புகளுக்கிடையே அசாதாரண சூழலுக்கு வாய்ப்புள்ளதால் நடவடிக்கை. காவல்துறையின் தடையை மீறி திருப்பரங்குன்றம் கோவில் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட திட்டமிட்டுள்ள இந்து முன்னணி அமைப்பு. மதுரை மாவட்டம் முழுவதும் இன்றும் நாளையும் தடை உத்தரவு பிறப்பித்து மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். தினமுல்லை செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் சின்னத்தம்பி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Dhinamullai news tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.